வணக்கம் மக்களே, Congress ஓட இணையறாங்களா தமிழக வெற்றி கழகம்? அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். தமிழகத்துல அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்காக முதல்வர் மு.க. stalin ஓரணியில தமிழ்நாடு அப்படின்ற பெயர்ல மக்களை சந்திச்சு நடத்தி வந்துட்டு இருக்காரு பேரணி. இதே மாதிரி அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி Palanisamy மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற பெயர்லையும், பாமக தலைவர் அன்புமணி, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இவங்கெல்லாம் மக்கள் சந்திப்பை முன்னெடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் சார்பில் மக்கள் சந்திப்பு நடத்துவதற்காக திட்டமிடப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி மதுரையில ரெண்டாவது மாநில மாநாட்டை நடத்தணும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் vijay தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டம் வீசாலையில நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநில மாநாடு வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து மதுரையில ரெண்டாவது மாநில மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டிருக்கு. இந்த மாநாடு நடைபெறுவது தொடர்பா மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில ஒரு மனு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மனுல ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாநாடு நடத்தப்பட இருக்கிறதாகவும் இந்த மாநாட்டுக்கு அனுமதி மற்றும் பாதுகாப்பு வழங்குமாறு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ மாநாடு நடத்துவதற்கான இடம் தொடர்பாகவும் அதுல பொதுமக்கள் எவ்வளவு பேர் கலந்து கொள்றாங்க அப்படின்றத பத்தியும், வாகனங்கள் நிறுத்துவதற்கான போதிய இடம் இருக்குதா, கட்சியினர் பொதுமக்களுக்காக பாதுகாப்பு ஏற்பாடு என்னென்ன பண்ணிருக்கீங்க அப்படின்றத குறித்து பல்வேறு கேள்விகள் காவல்துறை எழுப்பியிருந்தாங்க. அதோட ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுறதுனால போலீசார் அனைவரும் அதுக்கான பாதுகாப்பு பணியில ஈடுபடுறாங்க. இதனால தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாட்டை வேற தேதியில நடத்துமாறு காவல்துறை அறிவுறுத்தியிருக்காங்க. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறும் தேதி மாற்றப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. இதுல ஆகஸ்ட் 18 இல்லைன்னா 22ஆம் தேதி இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறதா சொல்றாங்க. அதோட இது தொடர்பா புதிய மனுவை தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கிட்ட வழங்க இருக்கிறதா கூறப்படுது. இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகம் மற்றும் Congress கட்சிக்கு இடையே கூட்டணி உறுதியாகி இருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்குது. இது vijayயுடைய முதல்வர் கனவை நெருக்கமாக்கி இருக்கிறதாகவும் அவர் மிகுந்த உற்சாகத்துல இருக்கிறதாகவும் கூறப்படுது. நாடாளுமன்ற தேர்தலின் போது தேசிய அளவுல ஒரு கூட்டணியின் அங்கமாக இருப்பது மாதிரி சட்டமன்ற தேர்தலையும் வலுவான கூட்டமைப்பு அமைப்பதன் மூலமா அதோடைய அவசியத்தை Congress கட்சி உணர்ந்திருக்காங்க. சமீபத்துல தவெக மற்றும் Congress கட்சியுடைய மூத்த தலைவர்களிடையே நடந்த பேச்சுவார்த்தைகள்ல வர இருக்கக்கூடிய தமிழக சட்டமன்ற தேர்தல்ல கூட்டணி அமைக்கிறதுக்கான உறுதிமொழியை கொடுக்கப்பட்டிருக்கிறதா நம்ப தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்குது. இந்த உறுதிமொழியோட ஒரு பகுதியா Congress கட்சி முதல்வர் வேட்பாளரா vijay முன்மொழிய தயாரா இருக்கிறதா கூறப்படுது. இது vijayயுடைய முதல்வர் கனவுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். Congress இன் இந்த உறுதிமொழியை தொடர்ந்து vijay தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு கூட்டணி உறுதியாகிருச்சு, இனி களத்துல இறங்கி முழு மூச்சோட வேலையை பாருங்க அப்படின்னு உத்தரவிட்டிருக்கிறதா தெரியுது. குறிப்பா 234 சட்டமன்ற தொகுதியிலையும் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பூத் கமிட்டிகள் மூலமா கட்சி உறுப்பினர்கள் தீவிரமா பணியாற்ற வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காரா vijay. பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் உடனடியா தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Congress கட்சியுடைய ஆதரவு தவெகவுக்கு ஒரு பெரிய பலமா அமையும். இது திமுக மற்றும் அதிமுகவுக்கு ஒரு பெரிய கடுமையான போட்டியை கொடுப்பதோட விஜயுடைய முதல்வர் கனவை அடைய ஒரு நேரடி பாதையை அமைச்சு தரும் அப்படின்னு சொல்றாங்க. அதிமுகவும் விஜயுடைய கட்சியோட கூட்டணி வைக்க முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில Congress ஓட தவெக கூட்டணி வச்சாங்க அப்படின்னா அது அதிமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவா அமையும். திமுக கூட்டணிக்கு இது ரொம்ப பெரிய சவாலா அமையும். Congress ஐ இழப்பது திமுக கூட்டணிக்கு ஒரு பெரிய சவாலா தான் இருக்கும். தமிழகத்துல Congress கட்சியுடைய வாக்கு வங்கி விஜயுடைய ரசிகர் பலத்தோட இணைஞ்சா அது திமுகவுடைய வெற்றி வாய்ப்பை பாதிக்கும். அடுத்த சில மாதங்கள்ல தமிழக அரசியல் களத்துல பல அதிரடி திருப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா அரசியல் விமர்சகர்கள் கருதுறாங்க. நன்றி, வணக்கம்.